வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். சென்னையில் சாம்சங் நிறுவனத்தில் ஏதோ பல அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொழிற்சங்கங்கள் பெரிய போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2000க்கு 2500க்கு மேற்பட்ட ஆட்களை வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க. இதில் தொழிற்சங்கத்தை நாங்கள் அங்கீகரிக்க போகிறதில்ல. கம்யூனிஸ்டுக்கார தொழிற்சங்கத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தொழிற்சங்கத்தை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம், வேறு தொழிற்சங்கத்தில் அங்கீகரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு என்னென்னா தீபாவளி போனஸ், இன்னும் ஊதிய உயர்வு, பல அம்ச கோரிக்கையை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இங்கே போராட்டம் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருப்பூர், கோயம்புத்தூர், ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, மெட்ராஸு இந்த மாதிரி இடங்கள்லையும் அந்த தொழிற்சங்கத்துக்கு ஆதரவாக அந்த கம்யூனிஸ்ட் சங்கங்கள் கூட போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இது அந்த கம்பெனிக்கு பெரிய இடைஞ்சலாக வந்து சேர்ந்துருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் சாதாரண தொழிற்சங்கத்தை, லோக்கலில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம், அவங்க குறைகளை கேட்குறோம், நிவர்த்தி பண்ணுறோம். ஆனால் இன்டர்நேஷனல் அளவில் ஒரு இயக்கம் இருக்குது, அந்த இயக்கத்தை கோரிக்கையை நாங்கள் கேட்குறாப்புல இல்லை. எந்த நாட்டுக்கு போனாலும் எங்களுடைய ஃபார்மட்டு அதுதான். கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தை நாங்கள் சேர்க்கிறதே இல்லை. எங்களுடைய ஃபார்மட்டு கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கம் உள்ளே வந்தால் அவங்கள விரட்டுறதே எங்கள் வேலையை அப்படின்னு அவங்க நிர்வாகம் அறிவிச்சிட்டாங்க. இவங்களும் 10-20 நாளாக என்னென்ன போன்லாம் போட்டு உடைக்கிறாங்க, சாம்சங் நிறுவனத்தை போட்டு வாங்க மாட்டோம்னு போட்டு எரிக்கிறாங்க. அதாவது அவன் தொழில் அந்த வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் எரிச்சிட்டாலும் கூட பரவாயில்ல, எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுக்காரன் பூரா அங்கெங்கேயோ போட்டு அந்த பொருளை போட்டு எரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த நிலையில ஏதோ இப்போ கடைசி கட்டமாக ஸ்டாலின் தலையிட்டு இன்னைக்கே நாளைக்கே பேச்சுவார்த்தை தீவிரப்படுத்த போறதா சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அவன் கூப்பிட்டு சாம்சங் நிறுவனம் கூப்பிட்டு ஜப்பான்காரன் கூப்பிட்டு முதலமைச்சர்கிட்ட பேசிட்டேன், ஐயா இங்கே வா, அந்த பிரச்சனையை அடக்குறியா, நான் கிளப்பிட்டு வேற மாநிலத்துக்கு போவா, இல்லை வேற நாட்டுக்கு போவா, உன் நாட்டில் இருந்து தொழில் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா வேற நாட்டில் கம்யூனிஸ்ட்காரன் செங்கோடியே வராது என் ஆளுக்குள்ள. இது அத்து மீறி இந்த செங்கோடி வந்ததே ஆக்ஷன் நான் பலமா எடுப்பேன், எனக்கு தேவையில்லை, என்கிட்ட லட்சக்கணக்கான கோடி இருக்கு, நான் எந்த நாட்டில் வேணாலும் தொழில் பண்ணிக்கிறேன், ஓ நாட்டிலே ஓ மாநிலத்தையே தொழில் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இந்த பிரச்சனை முடிக்கிறியா இல்லை நான் கிளம்பி போவான்ட்டேன். உடனே ஸ்டாலினுக்கு வேர்த்து விறுவிறுத்து அடிச்சு போச்சு. ஆகா தொலைஞ்சாடா சண்டால போயிடலாம். கம்யூனிஸ்டுக்காரன் பார்த்த வேலை எல்லாத்துக்கும் குழி தோண்டி புதைக்க வேலை ஆரம்பிச்சு. ஏன்னா முதலீடு வேணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி லண்டன் அமெரிக்கா பூரா போயிட்டு வந்தார். அதே போல ஸ்டாலின் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்பத்தே அமெரிக்கா போயிட்டு வந்தார், இதுக்கு முன்னாடி சவுதி அரேபியா அப்படி போயிட்டு வந்தார். சவுதி அரேபியா, அதாவது அரபு நாடுகள் எல்லா நாடும் போயிட்டு வந்தாங்க. இது போல லண்டன்ல போறாங்க, துபாய்க்கு போறாங்க, எல்லா நாடும் போறாங்க. என்ன காரணம்னா வேற வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனம் என் நாட்டில் தொழில் பண்ணவா, உனக்கு என்னென்ன வசதி செஞ்சு தருவா, எங்க நாட்டில் மனித வளம் இருக்கு, உழைக்கிறதுக்கு அதிகமான ஆட்கள் இருக்காங்க, உனக்கு என்ன சலுகை வேணுமோ நான் செஞ்சு தரேன்னு சொன்னேன். இது ஒரு பக்கம் இருந்தால் பிரதமர் ஊர் ஊரா நாடு நாடா கிட்டத்தட்ட அவர் 220 நாடு உலகத்தில் இருக்குன்றாங்க. அவர் கிட்டத்தட்ட 150 நாடு 200 நாடுக்கு மேலே போய் என் நாட்டுக்கு வாப்பா தொழில் பண்ண, உனக்கு என்னப்பா சலுகை வேணும் வாப்பா வாப்பான்னு சொன்னோன்னா எல்லா நாட்டிலையும் சீனாவில் இருந்த நிறுவனம், ஜப்பானில் இருந்த நிறுவனம், ஜெர்மனில் இருந்த நிறுவனம், அமெரிக்காவில் இருந்த நிறுவனம் பிடுங்கி இந்தியாவுக்கு வந்து தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலதான் இப்போ வேலைக்கே ஆள் கிடைக்கல, இந்தியாவில் ரொம்ப டைட்டாக இருக்குது. நான் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி மதுரையில் பறவை மார்க்கெட்னு ஒரு மார்க்கெட் இருக்குது. அதாவது காய்கறி மார்க்கெட். காலைல 3 மணிக்கு 2 மணிக்கு 1 மணி போனாதான் இங்கே காய்கறியை வாங்கலாம். அப்படி போனோம்னா நூற்றுக்கணக்கான வண்டி லாரி ஏற்றிக்கிட்டு இருக்கு, நூற்றுக்கணக்கான வண்டி இறங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கடையிலேயே அவங்க எழுதி போட்டிருக்கக்கூடிய வாசகம், வேலைக்கு ஆட்கள் தேவை. எல்லா கடையிலையும் எழுதி போட்டிருக்கேன், வேலைக்கு ஆட்கள் தேவை, வேலைக்கு ஆட்கள் தேவை. அதே போல் என் தம்பி இங்கே ஊரில் பந்தம்ங்கிற ஒரு பெரிய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சு நடத்துனேன். அங்கே ஹோட்டல் போனோம்னா அங்கே ஹோட்டல் வேலைக்கே ஆள் கிடைக்கல, சமையல் மாஸ்டர் கிடைக்கல, சப்ளையர் கிடைக்கல, விசில் அடிக்கிறவன் கிடைக்கல, கொடை பிடிக்கிறவன் கிடைக்கல, இலை எடுக்கிறவன் கிடைக்கல, பயங்கரமான டைட்டு. எங்கே பார்த்தாலும் ஆளுங்கிறதே கிடையாது. என்ன காரணம்னா இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள் இந்தியாவில் வரக்கண்டுதே இன்னைக்கு வேலைக்கே ஆள் டைட்டு கிடைக்கல. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா படிச்சவன் இருப்பேன், எந்த ஆளும் இருக்காது, வேலை இருக்காது. வேலை இருந்துல அப்புறம் நீங்கள் தர்க்கம் பண்ண வேலையே இருக்காது, ரொம்ப டைட்டாக இருக்கப்பா, என்னை சேர்த்துக்கப்பா உன்னை சேர்த்துக்கப்பான்னு பசி ஏறி காலைல காலைல அலையிறதே பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதை நிறுவனங்கள் பூரா பெரிய பெரிய நிறுவனங்கள், ஹோட்டல், நம்ம காய்கறி மார்க்கெட்டு, பேக்கரி, இந்த எம்டிஎஸ்ன்னு பேக்கரிலாம் வச்சிருக்காங்க, எல்லா நெட்டுக்கு வச்சிருக்காங்க தமிழ்நாடு முழுக்க. இப்போ வெளிநாடுகள்லாம் பிராஞ்சு திறந்துட்டாங்க, அங்கே லீஸுக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா வேலைக்கே ஆள் கிடைக்கலைங்கிற சுருக்கமாக லாபம் கிடைக்குது, ஆனால் வேலைக்கு ஆள் கிடைக்கலையே, என்ன பண்ணுறது, நாங்கள் என்ன பண்ணுறது? பைபாஸில் போட்டிருக்கேன், வேலைக்கு ஆள் கிடையாது, அவன் எழுதி போட்டிருக்கேன், எங்கே பார்த்தாலும் வேலைக்கே டிமாண்டாக கிடைக்கும். அப்படி கிடைச்ச வேலையை விட்டுவிட்டு நீங்கள் போய் எதுக்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் நடத்தினா என்னையா? அவன் சொல்றேன், சில கோரிக்கைகளை ஏற்றுக்கிறான், சில கோரிக்கைகள் ஏற்க முடியாத நிறுவனம் சொன்னேன்னா அது என்னென்னு உட்காந்தே பேசணும். அதுக்கு கம்யூனிஸ்ட்காரனை ஏ விட்டா நடந்துருமா? வேலைக்கு ஆகுமா அது? கம்யூனிஸ்ட்காரன் ஒரு இன்னைக்கு பிரச்சனை முடிக்கிறத நேற்று பிரச்சனை முடிக்கிற 15 வருஷம் இழுத்துக்கு போவேன். அவன் வேலையை இருந்தேன், அவன் கொள்கையா இருந்தேன், அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது. போராட்டம், ஆலய மூடு, வெளியேறு, நானா நீயா, ஒத்தையா ரெட்டையா, உண்டு இல்லை, சாவம் பொழப்பம், இப்படி பேசுவேன். இது விளங்குமா? இது விளங்குமாயா? தொழில் பண்றது நீ என்ன செய்யணும்னா, இவ்வளவு பெரிய வேகமான ஆளு கம்யூனிஸ்டுக்காரங்க, நீ ஒரு தொழில் பண்ணணும், தொழில் பண்ணி பார்க்கணும், இங்க ஆளு எவ்வளவு டிமாண்டா இருக்காங்க, இங்க என்ன பிரச்சனை இருக்கு நீ பண்ணி பார்க்கணும். சும்மா கூலி பார்க்கறது கூலி வேலை, அதுக்கு 100 பேரை கிளப்பிக்கிறது, 1000 பேரை கிளப்பிக்கிறா தொழிலாளருக்கு எதிரானவன் கிடையாது. ஆனா முதலாளி சைடு இருந்து பாருங்க, முதலீடு போட்டவன் சைடு நீங்க இருந்து பார்த்தா தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும். எனக்கு தெரியும் இந்த முதலாளி, ஏன்னா நான் போக வரேன், இந்த பந்தத்துக்கெல்லாம் போரி வர்றேன், என் தம்பி ஹோட்டலில் நான் அங்கேயும் போய் இருப்பேன். நாங்களே முதலாளியே சாம்பார் வாளியை தூக்க வேண்டியிருக்கு, போரே வர்றவன் சோத்து சட்டி தூக்கி போட வேண்டியிருக்கு. என்ன காரணம்? ஆளே கிடைக்கல. தாச்சனியமா அதெல்லாம் பார்க்கவே வழியே இல்லை. தொழில் நடத்தணும், வேற வழி இல்லை. முதலாளி தொழிலாளி யாருமே எல்லாரும் இருந்து பார்க்குறாப்புல போகுது, ஆளே கிடைக்கல, வரவே மாட்டேங்கிறேன். அப்ப நீ என்ன செய்யணும்? போராடுற நீ ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், நீ ஒரு கடையை வச்சு பாரு, வழி உனக்கு என்னன்னு தெரியும், ஆளுனுடைய மகிமை என்னன்னு தெரியும். ஆனா இதை விட்டுப்புட்டு எவன் எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் கோஷம் சொல்லிட்டான், நீ சொல்லிட்டேன் நான் வெளியேறிடுவேன்னு சொல்லிட்டேன். ஒரே பேச்சு ஸ்டாலின் சொல்லிட்டேன், நான் வெளியேறிடுவேன், இந்த பிரச்சனை முடிக்கலைன்னா நாளைக்கு காலையில எல்லாத்தையும் நட்டுக்கிட்டு போட்டு விட்டு மிஷின் மிஷின் எல்லாம் எல்லாத்தையும் கப்பலில் ஏற்றிடுவேன். பார்த்தா அவர் ஒண்ணுக்கு இருந்து போனார் ஸ்டாலின். ஆனா சண்டால போல எல்லாரும் நாங்கள் பிச்சை எடுத்து குஞ்சு கெஞ்சி கூத்தாடி முதல்ல இங்கே வெளியில பலமா பேசுற உள்ள ரூம் அடிச்சுட்டாங்க, காலில் விழுந்து வாடா தொழில் பண்ண வாடான்னு இழுத்துட்டு வந்திருக்கா கம்யூனிஸ்டுக்கார குடிய கெடுத்தே விட்டானையா நம்மளை அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணேன். நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், வந்திருக்கக்கூடிய வாய்ப்பை விட்டுற வேணாம், திருப்பி பழைய காலம் மாதிரி இழுத்துட்டு போயிடாதீங்க, வேணாம், அது ஆபத்தான காலம். அந்த காலத்தில் விவசாயத்தை தவிர ஒன்றுமே தெரியாது. எங்கள் வயசு 25 30 வயசுல எனக்கெல்லாம் 25 வயசு இருக்கும்போது எதுவுமே இல்லை. படிச்சுட்டு போவோம், ஆள் ஆளையாக மதுரை போகிறது, சேலம் போகிறது, மெட்ராஸ் போகிறது, 4 நாள் இருக்கிறது, அந்த வேலை செய்யறது, இந்த வேலை செய்யறது, ஒன்றும் வேலையே கிடைக்காதியா, குதிரை கொம்பியா வேலை கிடைக்கிறது. இன்னைக்கு கம்பெனிக்காரன் வா வான்னு கூப்பிடுறேன், எங்கே பார்த்தாலும் வேலைக்கு ஆள் கிடைக்கிற டிமாண்ட் இருக்குன்னு செய்றேன். ஆனால் பார்க்கறதுக்கு வர்ற ஆளே கிடைக்கல. அப்படியாப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கிறதுக்கு காரணம் அரசு தான். ஒரு நாட்டிலையும் போய் கெஞ்சி கூத்தாடி சலுகைகள் கொடுத்து, நிறையா சலுகைகள் கொடுத்து, இடம் கொடுத்து, ரூபா கொடுத்து எல்லாம் கொண்டாந்து தொழில் பண்ணுறேன்னா உனக்கு கொழுப்பான வேலை இல்லை. எதுக்கு எடுத்தாலும் இப்போ இந்த கிளப்பிட்டு போயிட்டான் என்ன, ஒரு 2500 2500 குடும்பங்களுடைய நிலைமை என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம். சரி, கவர்மெண்ட்டுக்கு வருவாய் என்ன ஆகும்? அந்த இப்படி இப்படி இன்னொரு ஒவ்வொரு ஒன்றை வச்சு இன்னொருத்தையும் பிடுங்குவேன், அப்புறம் புது ஆளை வராது. இதெல்லாம் என்ன ஆகும்? அதாவது தொழில்.